வணக்கம், welcome to Anna IAS academy. TET notification வந்து 10 நாள் ஆச்சு. நம்ம இந்த 10 நாளும் என்ன யோசிச்சுட்டு இருக்கோம்? டெஸ்ட் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது? சரி, இதுக்கு நம்ம அப்ளை பண்ணுறோம், நம்மளால் பாஸ் பண்ண முடியுமா? ஏற்கனவே லாஸ்ட் டைம் நம்ம எக்ஸாம் எழுதணும், கிட்ட தான் போய் விட்டோம். சரி, நம்மளே படித்து பாஸ் பண்ணிக்கலாமா? சரி, ஏதாவது ஒன்று பண்ணுவோம், ஃபஸ்ட்டு ஏதாவது ஒன்று யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி யோசிச்சு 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 10 நாளைக்கு மேலே நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறீங்களா? ஃபர்ஸ்ட்டு நம்ம எந்த ஒரு செயலை செயல்னாலுமே செய்ய தொடங்கினாலுமே அந்த விஷயத்தை என்ன பண்ணா உடனே செய்ய இறங்கிடணும். ஏன்னா நமக்காக எந்த ஒரு விஷயமும் காத்திருக்காது, நேரம் மாதிரி தான் அது பாட்டு பாட்டு போயிட்டே இருக்கும். எப்படா போச்சு அப்படின்னு தேடுறதுக்குள்ள அது போயிட்டு இருக்கும். சரி, அந்த போச்சே போச்சேன்னு சொல்லிட்டு தேடும் போதே இதுவும் போயிடும். அதனால இத்தனை நாள் போனதை பற்றி வருத்தப்பட தேவையில்லை. இப்போ சிம்பிளா ஒரே ஒரு நம்ம திருக்குறள் சொல்லணும்னா, தெய்வத்தால் ஆகாதிருனும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஒரு திருக்குறள் பார்த்தோன்னா இருக்கு. அந்த திருக்குறள் என்ன சார் சொல்ல வரீங்க, எங்களுக்கு தெரியாத பார்த்தோன்னா விளக்கமா நீங்க சொல்ல போறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியாத விளக்கம் இல்லை, சிம்பிளான ஒரே விஷயம் தான். என்ன சொல்றாங்கன்னா, ஒரு விஷயம் தெய்வத்தால ஆகலைனா கூட நம்மளோட மெய்யை வருத்தி ஒரு விஷயத்தை செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக அதில் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சார் நீங்க வேற, நாங்க மெய்யை வருத்ததுல நாங்களே வாடி நொந்து நூலாகி போயிருக்கோம். இப்போ வந்து மெய்யை வருத்துங்க அதை வருத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. ஆனா எல்லாருமே மெய் வருத்திருப்பீங்க, அதை எப்படி வருத்துனீங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் வந்து அங்க ஒரு மைனஸா நமக்குள்ள இருக்கு. எப்படி பண்ணீங்க, நீங்க எப்படிலாம் படிச்சிருப்பீங்க நான் சொல்றேன் பாருங்களேன். என்ன பண்ணீங்க, ஃபர்ஸ்ட் ஒரு டெஸ்ட் பேட்ச் எடுத்துன்னு சொல்லிட்டு, அதாவது பழைய தேர்வுகள்லேயும் சரி என்ன பண்ணுவீங்க, படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படிப்பீங்க. 2 நாள் படிப்பீங்க. சரி, எக்ஸாமுக்கு ஒன்றும் டைம் இருக்கு, சரி கேப் விட்டு படிக்கலாம்னு சொல்லிட்டு படிப்பீங்க. அதை ஏதாவது ஒரு டெஸ்ட் பேட்ச் பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணுவீங்க. இதை விட இது நல்லா இருக்கு, சரி நமக்கு ஃபங்க்ஷனு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவீங்க, ஒவ்வொரு சின்ன சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக்னால கடைசியாக போய் பார்த்தோன்னா வந்து 5 கேள்வியில் போச்சு சார், 6 கேள்விகளில் போச்சு சார். மேம் ஒருத்தர் ஃபோன் பண்ணாங்க மதியம், சார் ஒரே ஒரு கேள்வி தான் சார் லாஸ்ட் எக்ஸாமில் 89 கொஷின் போட்டேன் சார், 90 கொஷின் போட்டுருந்தா பாஸ் சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா சொல்கிறாங்க. அப்போ நம்மளோட மைனஸு காரணம் என்னன்னா நம்மளோட கேர்லெஸ் தான். நம்மளுக்கு விஷயம் தெரியாமல் எதுவும் இல்லை, நம்மளோட சின்ன சின்ன கேர்லெஸ் தான் பார்த்தோன்னா வந்து நம்மளோட தோல்விகளுக்கு பார்த்தோன்னா காரணமாக இருக்குது. இன்னும் சரி, பழைசை பற்றி நமக்கு பேசி பிரயோஜனம் இப்போ தான் சொன்னேன், பழைசை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை. இப்போ புதுசாக நம்ம என்ன சார் பண்ணணும் அப்படின்னா எதுவும் இல்லை, நம்ம படிக்கணும். அந்த படிக்கிற விஷயம்தான் எப்படி படிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு செட்டப் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நம்ம படிக்கணும். ஃபஸ்ட்டு நமக்கு இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் 150 கேள்வி சார் மொத்தம். இந்த 150 கேள்விக்கு தான் வந்து தேர்வு நடத்த போகிறாங்க. இந்த தேர்வுகளில் பாஸ் பண்ணோம் அப்படின்னா 90 கொஸ்டின் எடுத்தால் பாஸ் இருக்காங்க ஜென்ரல் கேட்டகரிக்கு. அதுவே பிசி, எம்பிசி, எஸ்சி அந்த கேட்டகரிக்கு 82, அதுக்கப்புறம் எஸ்டி 60. சார் இதே எல்லா டைமும் சொல்லிட்டீங்க, வேற ஏதாவது புதுசாக சொல்லுங்க அப்படின்னா அதே தான். இந்த விஷயத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம பாஸ் பண்ணுறதுக்கு 82லிருந்து 83 கேள்விகள் எடுத்தால் போதுன்ற மாதிரி ஒரு செட்டப் இருக்குது. அப்போ அந்த செட்டப்பை நம்ம கிளியர் பண்ணோம்னா எல்லா சப்ஜெக்டும் படிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சைக்காலஜின்னு ஒரு தலைப்பு இருக்கும்.
அந்த சைக்காலஜி தலைப்பை நம்ம மாங்கு மாங்குன்னு படித்தாலுமே நான் ஃபுல்லாக இந்த சிலபஸை அப்படி கரைச்சி இப்படி லெஃப்ட்டு விட்டு ரைட்டு திருப்பி அப்படி திருப்பினா அவன் ஒரு திருப்பு திருப்பிப்பான் எக்ஸாமில். அப்போ நம்மளுக்கு எக்ஸாமில் எப்படி நம்ம அந்த விஷயத்தை எதிர்கொள்ளணும்னா எதெல்லாம் கரெக்டாக நமக்கு கேள்விகள் எடுக்க முடியும். உதாரணத்துக்கு தமிழை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஈஸியாக ஏறக்கூடிய சப்ஜெக்ட். அது இல்லாமல் இப்போ இருக்கிற புதிய பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய தமிழ் புத்தகத்தில் இருக்கிற பாடத்தை நம்ம ஈஸியாக படித்து 30 கேள்விகள் கேட்க போகிறோன்னா அதில் 25 கேள்விகள் எளிமையாக படுற மாதிரி தான் இருக்குது. ரைட் சார், அது நாங்கள் பெற்றுறோம் சார். அதுக்கப்புறம் வேறு சார் அப்படின்னா நீங்கள் பேப்பர் 1 பேப்பர் 2 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு செட்டப் இருக்குது. இப்போ நம்ம பேப்பர் 1 அப்படின்னு உதாரணத்துக்கு நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு மேக்ஸ் ஒரு 30 கேள்விகள் கேட்க போகிறாங்க. இந்த மேக்ஸும் நம்ம கடைசியாக சொன்ன மாதிரி தான். ஒரு இந்த மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும், அந்தந்த தலைப்புகளிலிருந்து ப்ராக்டிஸ் பண்ணால் போதும், கேள்விகள் வந்துடும். இதை பற்றி உங்களுக்கு தெரியல, மேக்ஸ் பற்றி எனக்கு தெரியலனா பழைய கேட்டு பாருங்கள். டெப்த்தாக டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலுக்கு மேக்ஸ் பார்த்தோன்னா உள்ளே இறக்கி வச்சிருந்தாங்க லாஸ்ட் எக்ஸாமில். லாஸ்ட் எக்ஸாம் கொஞ்சம் பார்த்தோன்னா சிபிடி இருந்தனால ஒவ்வொரு டீமுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தா நடந்துச்சு. இந்த டைம் ஒரு ஆவரேஜாக இருக்கும், ஓஎம்ஆர் மெத்தடுன்றதுனால ஓரளவுக்கு ஆவரேஜாக இருக்குன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அப்புறம் நம்மளுக்கு அந்த மேக்ஸை மெத்தடை பொறுத்த வரைக்கும் போட்டு பழகிட்டுனாலே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அதுக்குள்ளே வந்துடலாம். சரிங்க சார், நீங்கள் சொல்கிற மாதிரி நான் மேக்ஸை போட்டு பழகிடுறேன், அதுக்கப்புறம் மற்ற இருக்கிற சப்ஜெக்ட் எப்படி சார்? இப்போ என்னன்னா மேக்ஸில் ஒரு 25, அதுக்கப்புறம் என்ன தமிழில் ஒரு 25 நம்ம எடுத்து ஸ்டடி ஆகிட்டோம். இப்போ நம்ம பாஸ் பண்ணுறதுக்கு என்ன தேவைன்னா மீதி வெறும் 32 கொஸ்டின் தான் தேவை. ஆனால் நம்மளுக்கு பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னா நமக்கு 90 கொஸ்டின் இருக்குது. அப்போ அந்த 90 கொஸ்டினில் சயின்ஸு, இப்போ நம்ம சயின்ஸு சோஷியல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்குது. சோஷியல் ரொம்ப ஈஸி, நிறைய சப்ஜெக்ட் தான் இருக்கும். ஆனால் செலக்டடாக நம்ம எடுத்து படிக்கும்போது அந்த பாடத்தை ஈஸியாக முடிச்சிற மாதிரி இருக்கும். அப்படியே எடுத்து அப்படியே எடுத்து உள்ளே போட்டுக்கிற மாதிரி இருக்கும். சயின்ஸ் தான் கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும். அதாவது அந்த வார்த்தைகள் பார்த்தோன்னா உங்களுக்கு புரியாத மாதிரி இருக்கும். மற்றபடி அது எதுவுமே இருக்காது, ஈஸியாக போடுற மாதிரி தான் இருக்கும் அந்த மெத்தடு. அப்போ எந்தெந்த பாடத்திட்டத்தில் நம்ம வைட்டேஜ் குடிக்கணும் அப்படின்றத ஒரு முக்கியமாக பார்த்துக்கணும். அப்போ மேஜராக 3 சப்ஜெக்ட் நம்ம எது கொடுக்குறோம் முக்கியத்துவம், தமிழுக்கும் சயின்ஸுக்கும் மேக்ஸுக்கும் சோசியலுக்கும். இந்த சப்ஜெக்ட்டுக்கு பார்த்தோன்னா நம்ம முக்கியத்துவம் கொடுத்தா 90 கேள்விகளில் 70 கேள்விகள் நம்ம வந்து இந்த செட்டப்லேயே முடிச்சிடும். சார் 70 கேள்வி முடிச்சிட்டு சார், இன்னும் சார் அப்படின்னா நம்ம இருக்கிற சைக்காலஜிக்கும் இங்கிலீஷுக்கும் நம்ம நார்மலாக போய் அந்த கேள்விகளை அட்டன் பண்ணாலே 15லேருந்து, அதாவது 60 கேள்விக்கு 17லேருந்து 20 கேள்வி பார்த்தோன்னா நம்மளே போட்டுடலாம். ஆனால் அப்படி நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டு போகக்கூடாது. லாஸ்ட்டாக ஒரு எக்ஸாம் மேம் சொன்னது கூட, சார் இங்கிலீஷை கொஞ்சம் பண்ணியிருந்தேன்னா நம்ம பாஸ் ஆகிட்டு இருக்கலாம் சார், ஒரே ஒரு கொஸ்டின் தான் சார் போச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஈவினிங் பேசும்போது ஒரு மேம் சொன்னாங்க. அப்போ அவங்க சொல்கிறதெல்லாம் அடிப்படையில் எந்த விஷயத்தை நம்ம கேர்லெஸ்ஸாக விடக்கூடாது. கேர்லெஸ்ஸாக விடக்கூடாதுன்னா எல்லாரும் ஒரு கேள்வியை போடுறாங்கன்னா அந்த கேள்வி நம்ம போட்டுடணும். அப்போ ஒரு கேள்வி வந்து யாரால தொட முடியல அப்படின்னும் போது அது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை.
அது நம்மளுக்கு கஷ்டம்னா எல்லாருக்குமே கஷ்டமாக தான் இருக்கணும். அப்போ மற்றவங்களுக்கு ஈஸியாக இருக்கிற கேள்விகளை நம்ம என்ன பண்ணணும், அதை நம்ம சரியாக பண்ணிடணும். அப்போ அந்த விஷயத்தை நம்ம தெளிவாக பண்ணிடணும். சார் இருக்கிறது ஒரு 70 80 75 நாள்லேருந்து 80 நாள் தான் இருக்குது. இந்த நாளில் நீங்கள் சொல்கிற மாதிரி அவ்வளோ சப்ஜெக்ட் நம்ம படிக்க முடியுமா அப்படின்னா படிக்க முடியும். எப்படின்னா நீங்கள் தனியாக இதை வந்து பண்ணால் வந்து படிக்க முடியும். ஏன்னா இன்றைக்கி ஸ்கூல் புக் எடுத்து வச்சு அப்படியே வந்து மொத்தம் உருட்டணும்னா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை ஒரு மெட்டீரியலாக நீங்கள், அதாவது ஏற்கனவே நம்ம நீங்களே எழுதி வச்சுருப்பீங்க. இந்த புக்கை நீங்கள் சுருக்கி சின்ன சின்னதாக எழுதி, சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக எழுதுறது இல்லை, அதில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் பார்த்தோன்னா ப்ளட் பண்ணி பார்த்தோன்னா நீங்கள் எழுதிருப்பீங்க. அப்படி எழுதின பாயிண்ட்ஸை மொத்தம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா உள்ள மனப்பாடம் பண்ண போகிறீங்க. அதை எப்படி நீங்கள் வெளிக்கொண்டு வரணும், எந்த ஒரு விஷயத்தையும் வந்து வெளிக்கொண்டாடுறதுக்கு ஒரு, அதாவது என்னதான் நம்ம வந்து பல பயிற்சிகளை பெற்றிருந்த பயிற்சி அதை வந்து களத்தில் போய் பார்த்தோன்னா சந்திக்கணும். அப்படி அந்த களமாக வந்து நீங்கள் பார்த்தோன்னா உள்ளே இருக்கணும். அந்த களத்தை வந்து பல போர்க்களத்தை கண்டவன் தான் வீரன் பார்த்தோன்னா மாவீரன் ஆக முடியும். அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே பயிற்சி களம், அதாவது இந்த தேர்வு களத்தில் நீங்கள் நிறைய டெஸ்ட்டை பார்த்தோன்னா எழுதி பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ இன்னைக்கு கூட நேற்று கூட நமக்கு நேற்று ஒரு டெஸ்ட் பேட்ச் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். இந்த டெஸ்ட் பேட்ச் அனௌன்ஸ் பண்ணுறதுலேருந்து குறைஞ்சபட்சம் இப்போ கூட எங்கள் ஐயா காலில் ஃபோன் எடுத்தாப்புல பேசிட்டே இருக்காப்புல, இப்போ கூட உட்காந்து ஃபோன் பேசிட்டே தான் இருக்காப்புல. இன்னொரு 300 கால் பெண்டிங் இருக்குது சார். இன்னைக்கு பேசுகிறதா இல்லை நாளைக்கு பேசுகிறதா தெரில சார். இப்போ நைட் அன்டைம் ஆயிடுச்சு. நானும் சொன்னேன் சார் விட்டுங்க சார், நம்ம நாளைக்கே பேசிக்கலாம், பாவம் அன்டைம் ஆயிடுச்சு, ஏதாவது தப்பாக எடுத்துக்க போகிறாங்க அப்படின்னா, இல்லை சார் பேசி முடிச்சிடலாம் சார், அவங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குங்க சார், அவங்க நம்ம நம்பி ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க, நம்ம அதை அப்படியே விட்டால் தப்பாக இருக்கும் சார், நம்ம ஃபோன் பண்ணி பேசலாம்னு சொல்லிட்டு உட்காந்து திருப்பி உட்காந்து பேசிட்டு இருக்காப்புல. அப்போ உங்களுக்காக நாங்கள் உழைக்க ரெடி ஆகிட்டோம். இப்போ என்னன்னா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம என்ன பண்ணணும்னா நம்பணும். நம்பாத வரைக்கும் பார்த்தோன்னா வந்து எதுவுமே கிடையாது. உதாரணத்துக்கு நம்ம கடவுள் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்தா நம்ம நம்புவோம். எப்படி கடவுள், அது நம்ம பிரித்து எழுதுக அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கடவுள், நமக்குள்ளே கடவுள் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அது நமக்கு நம்மளே நம்மளை அணியாமல் நம்ம சொல்லிட்டே இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்றோம், இவர்தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை ஃபிக்ஸ் பண்றோம். அதை நம்ம கடவுளாக ஃபிக்ஸ் பண்ணி இவர்தான் கடவுள் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி நம்புற. அப்ப நம்ம ஒரு விஷயத்தை நம்பினா மட்டும்தான் அது என்ன ஆகுது, அதுக்கு உயிரோட்டம் கிடைக்குது. அப்ப நீங்க ஒரு விஷயத்தை நம்பணும்னா அதை நீங்க நம்பிதான் ஆகணும். நம்பினா மட்டும்தான் உங்களால வெற்றி பெற முடியுமா இருக்கும். சரி, நம்ம இப்போ நம்ம டெஸ்ட் பேட்ச் பார்த்தோம்னா நேற்று தொடர்ச்சியாக பார்த்தோன்னா ஃபோன் பண்ணி ஒரே கேள்வி தான் திருப்பி திருப்பி, சார் இந்த டெஸ்ட் பேட்ச் எப்போ சார், எப்படி சார், எப்படி எடுத்துகிட்டு போக போறீங்க சார், இதுக்கு நாங்கள் என்ன சார் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக கேட்டிருக்கீங்க. இந்த டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு பேப்பர் 1, பேப்பர் 2, பேப்பர் 3 அப்படின்னு சொல்லிட்டு 3 பேட்சாக இருக்குது. அதாவது 3 பேப்பராக இருக்குது. இந்த பேப்பரை பொறுத்த வரைக்கும் பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஜென்ரல் அந்த 5 சப்ஜெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸு சயின்ஸுக்கும் சோஷியலுக்கும் ஒரு செக்மெண்ட்டாக இருக்குது. அப்போ இந்த செக்மெண்ட்டை எப்படி எடுத்துகிட்டு போகிறோம்னா நமக்கு ஏற்கனவே நேற்று சொன்ன மாதிரி தான் பேப்பர் 1க்கு காமராஜர் டெஸ்ட் பேட்சுன்ட்டும், பேப்பர் 2க்கு வந்து சயின்ஸும் மேக்ஸ் இருக்கிறவங்களுக்கு ராதாகிருஷ்ணன் டெஸ்ட் பேட்சும், பேப்பர் 3 இருக்கிறவங்களுக்கு பாரதி டெஸ்ட் பேட்ச், அதாவது சோஷியல் சயின்ஸ் இருக்கிற மாதிரி டெஸ்ட் பேட்ச் இருக்கிற மாதிரி இருக்கும். சார் எங்களை ஃபீஸ் என்ன சார் கோட் பண்ணுறீங்க, திருப்பி திருப்பி கேட்குறீங்க, சார் ஃபீஸ் என்ன சார், ஃபீஸ் என்ன சார். திருப்பி காமராஜர் டெஸ்ட் பேட்ச் ஒரு 1000 ரூபாய் வந்து ஃபீஸ் போட்டிருக்கோம். இந்த ஃபீஸுக்கு என்ன சார் வேற ஏதாவது எங்களுக்கு என்ன சார் தரீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு Tamil, science, social full material பார்த்தோன்னா வந்து நீங்கள் டெஸ்ட் பேட்ச் சேர்ந்த உடனே முழு மெட்டீரியலும் பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு நான் கொடுத்துரும். சார் அவ்வளோதானா சார், வேற எதுவும் இல்லையா சார் அப்படின்னா உங்களுக்கு வீடியோ கிளாஸஸ் பார்த்தோன்னா 2 சப்ஜெக்ட்டுக்கு வந்து கொடுக்குற மாதிரி இருக்காங்க. தமிழ் கிளாஸும் சோஷியல் கிளாஸும் உங்களுக்கு வீடியோ வந்து கொடுத்துறாங்க. சரிங்க சார், அடுத்து சார் எங்கள் ராதாகிருஷ்ணன் பேட்சுக்கு நாங்கள் சார் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னும் போது இது பேப்பர் 2க்கு வருது. அப்போ பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் ஒரு 1200 ரூபா நீங்கள் கட்டுற மாதிரி வரும். அப்படி கட்டுற நபர்களுக்கு தமிழ் கிளாஸும் மேக்ஸ் கிளாஸும் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குற மாதிரி இருக்குது. அதாவது யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தனியாக இண்டிவிஜுவலாக பார்த்தீங்கன்னா வந்து அனுப்பிச்சி விடுவாங்க. அதை நீங்கள் எழுதுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நம்ம சோசியல் சயின்ஸ் எழுதக்கூடிய பாரதி டெஸ்ட் பேட்ச் இருக்கிறவங்களுக்கு ரூபாய் 1200 ரூபா கோட் பண்ணியிருப்பாங்க. அவங்க தமிழும் சோசியலும் பார்த்தோன்னா இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு அந்த வீடியோ கிளாஸஸ் வந்து கொடுக்குற போகிறோம். இவங்க 3 பேருக்கும் பார்த்தோன்னா மெட்டீரியல் பார்த்தோன்னா ஆன் ஸ்பாட்டுக்கு அனுப்புவாங்க. சார் மீதி 2 சப்ஜெக்ட் சார் என்ன சார் பண்ணுவீங்க அப்படின்னா நமக்கு சைக்காலஜிக்கும் இங்கிலீஷுக்கும் சைட் பை சைட் பை, அதாவது நம்ம டெஸ்ட் பேட்ச் எப்படி போதோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. ரைட் சார், டெஸ்ட்லாம் வைக்கிறீங்க ரைட்டு, டெஸ்ட் எப்படி சார் வைக்கிறீங்க அப்படின்னா டெஸ்ட்டு பார்த்தோன்னா வந்து வாரத்துக்கு 3 தேர்வு, அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஒரே தேர்வு. எப்படி சார் வாரத்துக்கு 3 தேர்வு அப்படின்னா திங்கள், புதன், வெள்ளி அப்படின்ற 3 நாட்களில் தனித்தனியாக நடக்குது. தமிழ், ஆங்கிலம் ஒரு பேப்பர். அடுத்தது இப்போ நமக்கு உதாரணத்துக்கு நமக்கு எந்த பேப்பர் எடுத்துக்கணும்னா சயின்ஸும் சோசியல் அடுத்த ஒரு பேப்பர், அடுத்தது சைக்காலஜி ஒரு பேப்பர். இந்த 3 பேப்பர் பார்த்தோன்னா வந்து தனித்தனியாக நடக்கும் போது திங்கள், வெள்ளி, திங்கள், புதன், வெள்ளி அப்படின்ற 3 நாட்கள் பார்த்தீங்கன்னா வந்து 100 100 50 250 மார்க்குக்கு பார்த்தா தனித்தனியாக நடக்குது. சார் எங்களாலாம் 3 நாள்லாம் எழுத முடியாது, எதனா ஒரு நாள் தான் எழுத முடியும் அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா எதுவும் கவலை இல்லை. நீங்கள் என்ன பண்ண போறீங்க, இந்த வாரத்துக்கான டெஸ்ட்டை மொத்தத்தை எடுத்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை எழுத போறீங்க. அந்த வரக்கூடிய வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை எழுதிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிடும் அந்த பேட்ச். அந்த வாரத்துக்கான தேர்வை அப்படியே முடிச்ச மாதிரி இருக்கும், உங்களுக்கு ரொட்டீனாக வர மாதிரி இருக்கும். அப்போ இந்த டெஸ்ட் பேட்சை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலாம்னா வாரத்துக்கு நான் 3 நாள், அதாவது என்னால் தொடர்ச்சி மொத்தத்தையும் ஒன்றா வச்சு படிச்சுட்டு ஏற்றி என்னால் எழுத முடியாதுன்ற ஒரு கேட்டகரிக்கும், இல்லை சார் நான் மொத்தமாக எழுதிடுறேன், எனக்கு ஒர்க்கெல்லாம் பார்த்தோன்னா டைட்டாக இருக்குது, நான் அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறேன்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தோன்னா வந்து நீங்கள் எழுதிக்கிற மாதிரி பார்த்தோன்னா வந்து பண்ணலாம். இந்த complete notes full and full பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் பார்த்தோன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச் சேரக்கூடிய மாணவர்கள் அனைவருக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தோன்னா வந்து ஃப்ரீ, மொத்த மெட்டீரியல் ஃபுல்லாக பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துரும். சார் அது மட்டும் சார், இப்போ இந்த டெஸ்ட் பேட்சுக்கு ஏற்கனவே 2 தேர்வுகளும் 3 தேர்வு வந்து கலங்கான சிங்கங்களாக இருப்பீங்க. இல்லை சார் இப்போ தான் பிஎடே முடித்தேன், பிஎட் முடிச்சோடனே திடீர்னு என்ன பண்ணாங்க, நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னு சொல்லிட்டாங்க. சரி நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, சரி இதுக்கு நம்ம படிச்சுதானே ஆகணும், என்ன படிக்கிறதுன்னு தெரில, ஏதோ எல்லாம் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணல சார் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் மாணவர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கான் பண்ணணும். ஒரு நமக்கு பார்த்தோன்னா வந்து இவங்கெல்லாம் இந்த சிங்கங்கள் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே களம் காணிட்டாங்க, களத்தில் சின்ன சின்ன தப்பு பண்ணியிருப்பாங்க, அந்த தப்பை சரி பண்ணணும்னு சொல்லிட்டு ஓடுவாங்க. ஆனால் நம்ம இப்போ தான் புதுசாக ஓட ஆரம்பிக்கிறோம். அப்போ புதுசாக ஓடும்போது நம்ம ஒரு கோடு அந்த ஓட்டு நம்ம ஓடுற குதிரைக்கு ஒரு பயிற்றுனர் தான் தேவை. அப்போ தான் அந்த குதிரை ஓடி அழகாக பழகப்படுத்துவாங்க. அப்போ நீங்கள் எது மாதிரி பேட்ச் வந்து சூஸ் பண்ணணும்னா ஆன்லைன் கிளாஸ், அதாவது ஃபுல்லாக பார்த்தோம்னா நம்ம வள்ளுவன் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க பார்த்தோன்னா வந்து ஆன்லைன் கிளாஸாக வந்து இருக்க போகுது. இது நமக்கு பேப்பர் 1 பேப்பர் 2 நம்ம இந்த சோசியல் சயின்ஸ் சயின்ஸ் ரெண்டு பேர் எல்லாருக்குமே சேர்த்து தான் வந்து ஒரே ஃபீஸாக வந்து பார்த்தோன்னா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க 3500. இந்த 3500 நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்கன்னா என்ன பண்ணலாம்னா ஃபுல் கம்ப்ளீட்டட் கிளாஸ் பஸ் மட்டும் உங்களுக்கான டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் எந்த டெஸ்ட் பேட்சோ நீங்கள் அந்த டெஸ்ட் பேட்சை சூஸ் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனி மென்டார் இருப்பாங்க. நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க, அந்த வாரத்தில் என்ன படிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நம்மளை டைட் பண்ணே இருப்பாங்க. அதாவது ஸ்பெஷல் கைடன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு பறவை கூட புறாவை தூக்கி போட்டுன்னு வச்சுக்கோங்க, அந்த புறா என்ன பண்ணும், நம்ம ஆட்கள்லாம் நிறையா இருந்தால் அதை டைவில் அடிக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ ஒரு பறவை கூட நம்ம கவனிக்கப்படுறோம்னு சொல்லிட்டு அதோட சிறப்பாக வந்து காட்டும். அதே மாதிரி தான் நம்மளுடைய மனிதர்களும் சரினா, நம்ம வந்து ஒரு நம்ம கவனிக்கப்படுறோம் அப்படின்னு தெரிஞ்சால் நம்மளோட சிறப்பை இன்னும் சிறப்பாக காட்டுறதா தோணுமே தவிர மற்றபடி பார்த்தோன்னா டவுன் ஆகும் அப்படின்னு நான் என்ன கேட்டால் நான் சொல்லுவேன்னா, இந்த சிங்கங்களை என்ன பண்ணுங்க, நீங்கள் இந்த பேட்ச் இந்த வள்ளுவன் பேட்சில் சேர்ந்துருங்க. என்னதான் இருந்தாலும் என்னன்னா நம்ம ஒரு கவனிக்கப்படலன்னு வச்சுக்க, சரி இந்த டெஸ்ட் வீடு பார்த்துலாம், அடுத்த டெஸ்ட்டு எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணும். ஆனால் நீ ஏன் டெஸ்ட் எழுதலை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் உங்களை அழுத்தும் போது, சரிங்க சரிங்க இதோ எழுதிடுறேன் சார், இதோ இந்த வாரம் முடிச்சிடறேன் சார், இந்த சின்ன ஒர்க் இருந்து சார், இந்த முடிச்சுட்டு இந்த மண்டே கூட எழுதிடுறேன் சார், மண்டே எழுதி நான் உங்களுக்கு ஓஎம்ஆர் அனுப்பிச்சிடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா உங்களை கவனிக்கப்படும் போது உங்களோட சீற்றம் பார்த்தோன்னா வந்து வேகமாக இருக்கும். சரிங்க சார் எல்லாமே ரேட்டு நல்லா பேசுகிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, இந்த பேட்ச் எங்களுக்கு எத்தனை நாளில் முடிச்சு கொடுப்பீங்க அப்படின்னும் போது இந்த பேட்ச் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கிளாஸஸ் மொத்தமே இன்னும் 50 நாட்களில் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தோன்னா பேட்சை முடிச்சு கொடுத்துருவாங்க. பேட்சை முடிச்சு கொடுத்துட்டு 30 நாள் பார்த்தோன்னா உங்களுக்கு ரிவிஷன் மட்டுமே வச்சுப்பாங்க. அப்போ பேட்ச் கன்ஃபார்ம் சார் அப்படின்னா உங்களுக்கு பார்த்தோன்னா அந்த கிளாஸஸ் உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா வர 22/8/2025 பார்த்தோன்னா வந்து இந்த டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கு. இந்த டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுறது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிளாஸஸ் என்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் போதுனா வீடியோலாம் பார்த்தோன்னா 26லேருந்து பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு வீடியோ கிளாஸஸ் பார்த்தோன்னா இண்டிவிஜுவலாக பார்த்தோன்னா கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் அதை கோத்ரூ பண்ணி நீங்கள் பாட்டு பயணிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இதை வந்து கட்டுக்கடங்காசினம் சீற்றம் வந்து பார்த்தோன்னா பறக்கிறது மாதிரி நீங்கள் பார்த்தோன்னா உங்களோட சீற்றத்தை நீங்கள் காட்ட வேண்டியதுதான். காட்டினா என்ன பண்ணலாம், உங்கள் தேர்வை நீங்கள் ஈஸியாக பார்த்தோன்னா வெற்றி பெறலாம். 90 மார்க் எடுக்கிறது ஈஸி தான். ஆனால் அதை பார்த்தோன்னா ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறீங்க. அதனால் வந்து ஈஸியாக சின்னது தான். ஒரு சின்ன நமக்கு தேவை என்னன்னா, நான் எப்படி படிக்கணும்னு நீ சொல்லு, நான் ஃபாலோ பண்ணுறேன், நம்புங்க, அவ்வளோதான் சிம்பிள். ஒரு விஷயத்தை இப்போ நம்ம கடவுள் மேட்டர் சொன்ன பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் ஒரு விஷயத்தை நம்பி செய்யும் போது தான் அதில் நமக்கு சக்ஸஸ்ன்ற விதை பார்த்தோன்னா வந்து கிடைக்கும். ரைட். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு இன்னொரு விஷயம் நம்ம என்னோட வேண்டுகோளாக வைக்கிறது என்னென்னா, இந்த பேட்சை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். திருப்பி நம்ம பேட்சை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு பாவம் மனுஷன் காலிலிருந்து பார்த்தோன்னா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டார். நான் அந்த பேட்சில் சேரணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டீங்கன்னா நான் உங்களுக்கு பேட்சோட பேமெண்ட் டீட்டெயில்ஸ்லாம் பார்த்தோன்னா சொல்லிட்டேன். மேக்ஸிமம் உங்களுக்கு என்ன பண்ணால் பேஜ் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா என்னென்ன விளக்கங்கள் பார்த்தா தெளிவாக கொடுத்துட்றேன். இந்த விளக்கத்தை பார்த்துட்டு உங்களுக்கு எந்த பேட்ச் தேவையோ அந்த பேட்சுக்கு பார்த்தீங்கன்னா அந்த 9626363567 அப்படின்ற எண்ணுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பேமெண்ட் பண்ணிவிட்டு அதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு உங்களோட பேர், மாவட்டம், எந்த பேட்ச் அப்படின்றத ஒரு டைப் பண்ணி அனுப்பிச்சிட்டிங்கன்னா இதை பார்த்து ஒரு 24 மணி நேரத்துக்குள்ளே உங்களை அந்த குரூப்பில் ஆட் பண்ணிப்பாங்க. அப்படி ஆட் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபுல்லாக மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? உங்களோட சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு உடனுக்குடனே கொடுப்பாங்க. முதல்ல பயணிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணி நீங்கள் பயணிக்க ஆரம்பிச்சிருங்க. உங்கள் வெற்றிக்கு எப்பவுமே ANNA IAS ACADEMY துணையாக இருக்கும். Thank you.